செவன்த்தில் இயல் நான்கில் கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற பாடல் பார்க்கலாம். இந்த பாடல் பெரும்பாணாற்றுப்படை, அதாவது பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. இந்த பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற நூலை எழுதியது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அதுலேருந்து பாடல் வரிகளை பார்ப்போம். வானம் மூன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்குச் சுடர் ஞெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாடல் வரிகள் இன்னொரு டைம் பார்த்துடலாம். வானம் மூன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடும் ஓடுகளம் கரையும் துறை. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சொல்லும் பொருளும். மதலை தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், சென்னி உச்சி, உறவு நீர் பெருநீர் பரப்பு, கரையும் அழைக்கும், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். பாடலின் பொருள்: கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. நூல்வெளி. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து சங்க சங்ககால புலவர். இவர் கடியலூர் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்தவர். பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த ரெண்டு நூலையும் இயற்றியது கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான். பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னா என்னென்னா, வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம் ஆகும். பத்து பாட்டு நூல்கள்னால் என்ன பார்த்துக்கலாம். ஏன்னா பொருந்தாதவற்றை தேர்ந்தெடு அப்படிங்கிற கான்செப்டில் நம்மளுக்கு கேட்கலாம். திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். புக் பேக் பார்த்துடலாம். வேயா மாடம் எனப்படுவது சாந்தினால் பூசப்படுவது. உறவு நீர் அழுவம் இத்தொடர் அடி அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள், அதாவது அழுவத்தோட சொற்பொருள் கடல். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். தூண் என் என்னும் பொருள் தரும் சொல் மதலை.